SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 25 லிட்டர் கறவை திறனில் ஒரு HF மாடு, அழகான ஒரு ஜெர்சி மாடு ஆகிய இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில இருக்குது, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஒரு இரண்டாம் ஈத்து HF மாடுங்க. கருப்பு சட்டையில் மொட்டை டைப்பில் சரியான ஒரு பேட்ச் கொண்ட HF மாடுங்க. நல்ல ஒரு வளமான மாடு, நல்ல பெரு மாடு, நல்லா நீட்டு போக்கல, செம பாடி வெயிட்டில் அருமையான உடல் அமைப்பில் இந்த HF மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு இந்த இரண்டாம் ஈத்தில் 25 லிட்டர் கறவை கேரண்டியோட மாடு கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா தலைச்சனுக்கு இந்த மாடு 23 லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 25 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல பெருமாடு, நல்லா நீட்டு போகல, செம பேக் வெயிட்டில் இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்லா பியூர் HF மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மொட்டை டைப் மாடு, அதிக கறவை திறன் கொண்ட மாடுங்க. மொட்டைனாலே நல்ல கறவை வரும். கொம்பு மாட்டை கம்பேர் பண்ணது மொட்டை டைப்பில் வந்து நல்ல கறவை வரும். நல்ல கலர் பேட்சும் இருக்குது, மாடு நல்ல சைஸில் இருக்குது. இந்த குறுகலான மூஞ்சிங்க, நல்லா அழகாக இருக்குது மாடு பார்க்க. இன்னும் மடி கூடுதலாக எடுக்குங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஏன்னா இன்னமும் ஒரு வாரம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடு. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நாம் வந்து அப்படியே வீடியோவில் வந்து பதிகிறோம். ஸோ நல்ல ஒரு தரமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 25 லிட்டர் கேரண்டியோடு கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்கேன். மடிக்கூச்சம் இல்லா மாடு, பண்ணையாளர்களுக்கு ரொம்பவும் செட் ஆகும். நல்ல தரமான மாடாக இருக்குது. 25 லிட்டர் கறவை சொல்கிறாங்க. அதுக்கேற்ற தீவனமும் நாம் கொடுக்கணுங்க. சரி, இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, ரூபாய் 99,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு 1000 கம்மி. அந்த விலையை முன்பின் அனுசரித்து தரலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டோட பேக் வெயிட்லாம் பாருங்கள், என்ன அகலத்தில் இருக்குது, மாடு என்ன தரத்தில் இருக்குது அப்படின்றது நீங்கள் இதிலே நீங்கள் நோட்டம் பார்த்துடலாங்க. கறவை நீங்கள் நேரில் பார்த்து மாடு என்ன எப்படி இருக்குன்றதையும் பார்த்து எடுத்துக்கலாம். சரி, இந்த ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது ஒரு அழகில் சிறந்த ஒரு ஜெஸ்ஸி டைப் கிடாரிங்க. செவலையில், செம்புத்து செவலையில் அழகான முகலட்சணத்தில் நல்ல பக்காவான க்யூட்டான ஒரு கிடாரிங்க. நல்லா பெட் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு, அவ்வளோ அழகான ஒரு கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க.
4 பல்லு தலைச்சங்கிடாரிங்க. நல்லா க்யூட்டாக இருக்குது பாருங்கள். தலைச்சனுக்கே 15+ கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. எதுவாயினும் நாம் பக்குவம் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குங்க. கட்டுத்தரையில் கட்டிட்டு 15 லிட்டரு கறக்குமானாலாம் கறக்காது. மாட்டுக்கு சரியான ஊட்டம் நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் மாடு நல்லா கறவை கொடுக்கும். தலைச்சனுக்கே 15+ கறக்கும். நாங்கள் 15 லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறோம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரிங்க. நல்ல உடலமைப்போட, நல்ல ஊட்டமான உடலமைப்போட, நல்ல திமிரான உடலமைப்போட இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மடி என்னம்மா அழகாக இருக்குது பாருங்கள். ஒரே ஷேப்பில் நல்லா கன்னி மடி என்ன அழகாக எடுத்திருக்கு. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. அந்த காம்புகள் எல்லாம் புடைச்சி நல்லா நங்குற மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிடாரியாக இருக்குது. இளம் பொருளாக இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் ஜோடி மாடாகவே எடுத்துக்கலாங்க. அதுக்காக தான் 2 மாடு வீடியோ போடுறதுங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரேன் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. 2 மாடுகளும் கறவை பார்த்தோன்னா அது ஒரு 25 லிட்டர், இது ஒரு 15 லிட்டர். ஜோடியாக ஒரு 40 லிட்டர் கறவைக்கு ஒரு பண்ணைக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமான மாடாக இந்த ஜோடி மாடுகள் அமைஞ்சிருக்குன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. இது ஒரு இளம்பொருளாகவும் இருக்குது. இன்னும் ஒரு 6-7 ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். நல்ல அழகான மாடாகவும் இருக்குங்க. இந்த ஈத்துக்கு கறந்துட்டு அடுத்த ஈத்துக்கு கொடுத்தா கூட நல்ல விலைக்கு கொடுக்கலாம். இன்னும் மாடு நல்லா பெரு மாடாக இருக்கும், நல்லா ஊட்டமாயிடும். அப்போ இன்னும் நல்ல விலைக்கு நம்ம வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஸோ உங்களோட மைண்டில் என்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணிட்டு மாட்டை எடுத்துக்கோங்க. யாரோ ஒருத்தருக்கு தான் கிடைக்க போகுது. ஸோ மாடு வந்து எங்கே இருக்குன்ற திரும்ப பார்க்கலாம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்து வீடியோவில் தெரிய நம்பர் அவரோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துங்க. ஜோடி மாடுகள் இரண்டுமே சுழி சுத்தம். மாடு கறவைக்கு காலாணிக்கு தேவையில்ல. ரொம்ப சாதுவான மாடு. ரெண்டுமே ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை என்னன்னு பார்த்தோம்னா ரூபாய் 77,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விலையவும் நீங்கள் அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.